ஒரு அறையில 4 மெழுகுவர்த்திகள் எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ மெலிசா காற்று அடிக்குது. முதல் மெழுகுவர்த்தி அமைதி. அந்த அமைதி என்ன செய்ய, ஐயோ காற்றடிக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு பயப்படுது, அது அணைஞ்சு போச்சு. ரெண்டாவது மெழுகுவர்த்தி அன்பு. அந்த மெழுகுவர்த்தியும் காற்றை என்னால் எதிர்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சது, அதுவும் அணைஞ்சு போச்சு. மூன்றாவது மெழுகுவர்த்தி அறிவு. அதுவும் அப்படிதான், என்னால காற்றை எதிர்க்க முடியுமா, முடியலையே அப்படின்னு நினைக்குது, அதுவும் அணைஞ்சு போச்சு. நான்காவது மெழுகுவர்த்தி நினைக்குது, காற்று அடிக்குது, ஆனால் எப்படியாவது போராடி நம்ம எரியணும், அணையக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு வழியா போராடி அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த சமயத்துல ஒரு சிறுவன் அந்த அறைக்குள்ள வரான். உள்ள வந்து பாக்குறான், ஐயோ 3 மெழுகுவர்த்தியும் அணைஞ்சு போச்சே அப்படின்னு கவலைப்படுறான். அப்ப அந்த நாலாவது மெழுகுவர்த்தி சொல்லுது, நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், என்னைய வச்சு அந்த 3 மெழுகுவர்த்தியும் ஏற்றிரு அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த நாலாவது மெழுகுவர்த்தி தான் நம்பிக்கை. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எப்பவுமே நம்ம நம்பிக்கையை மட்டும் கைவிடவே கூடாது. நம்ம கிட்ட நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அன்பு, அமைதி, அறிவு எல்லாத்தையும் நம்ம திரும்ப பெற முடியும்.